Welcome to Ranjini lifestyle. இன்றைக்கி நம்ம meenkulambu எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். காலையிலே மீன் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம ஒரு டைம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செதில் செதிலாக முள் மாதிரி இருக்கும். அதை அப்படியே நம்ம குழம்புல போட்டோன்னா அந்த முள்ளெல்லாம் கரைஞ்சி குழம்பு ஃபுல்லாக முள் முள்ளாக இருக்கும். அதனால் நம்ம அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதும் அது கூட தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அது கூட குழம்பு மிளகாத்தூள், மீன் குழம்பு மிளகாத்தூள் பாக்கெட்டில் பத்து ரூபா பாக்கெட் ஒன்று போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிரேவி மாதிரி ஆக்கி அதை கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சோன்னா நல்லா மசாலா வாசம்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தேங்காய் அது கூட கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் வந்து முத்தின தேங்காய்ங்கிறதுனால நமக்கு அப்படியே போட்டோன்னா திரி திரியாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனால இந்த மாதிரி நம்ம வடிகட்டி புழிஞ்சு போட்டோன்னா ஜூஸ் மட்டும் போயிடும். நம்ம சக்கையை வெளியே எடுத்து போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதித்ததும் அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை எடுத்து ஒன்று ஒன்றா அதில் சேர்த்துக்கலாம். மீன் போட்டுட்டு சும்மா சும்மா அதை கிண்டி விடக்கூடாது. நம்ம விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறலாம். ஒரு டைம் மட்டும் கிண்டிட்டு, இல்லைன்னா மீன் வந்து குழஞ்சி போயிடும். நம்ம மீன் போடுறதுக்கு முன்னாடியே அந்த குழம்ப வந்து நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் பச்சை வாசம்லாம் போயிடும். நம்ம லைட்டாக கொஞ்சமாக கொதித்ததுமே கொ மீன் போட்டுட்டோன்னா நமக்கு குழம்பு வந்து பச்சை வாசனை அடிக்கும், மீன் வந்து கொல கொலன்னு ஆகிடும். அதனால் நம்ம நல்லா கொதிச்சதுக்கப்புறம் போடணும். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சி. மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், meenkulambu ready ஆகிடுச்சி. என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.